இது வந்து set item.
O, card set. Shirt எல்லாம் பாத்தீங்கன்னா 3 ஷர்ட் வந்து 999க்கு கொடுக்குறாங்க. எல்லாமே சூப்பரான quality.
1 year to 4 years வரைக்கும் இருக்கு sir.
Okay, 1 year to 4 year co-ord set.
ஆமாம்,
இது வந்து 4 வந்து 999 கொடுக்குறாங்க. ஆமா ஆமா, தெரியும்.
கிளாத் பற்றி சொல்கிற தேவையில்லை சார். இது வந்து உங்களுக்கு பர்சனலி உங்களுக்கும் தெரியும் இந்த விஷயம்.
அதான் டிஷர்ட்லயும் உங்களுக்கு காட் செட் வச்சிருக்காங்க. நார்மலா இது நீங்க வெளியே எடுக்கிறீங்க அப்படின்னா 350 அந்த மாதிரி ரேட்ல வந்து போயிட்டு இருக்கு. இங்க வந்து 4 காட் செட் வந்து ஜஸ்ட் 999க்கு கொடுக்குறாங்க.
இது வந்து பூம் ஆஃபர் சார். இது கார்ட் செட் நிறையா வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து கிடைக்காம இருக்கிற ஒரு பொருள்.
ஓகே ஆ ஓகே ஆ ஆ ரயான்.
நிறைய இடத்துல கிடைக்குது, ஆனால் நிறைய கிடைக்க மாட்டேங்குது. இது ரயான் சார். இது சம்மருக்காக ரயான்.
ஓகே, சம்மருக்கு ஓ சூப்பர்.
இது 4 பீஸ் எடுத்தீங்கன்னா ராணி விலாஸ் வியூவர்ஸ்க்காக 999.
ஆ ஐயோ
ஜஸ்ட் கிளாத் டெசன் ஃபீல் பண்ணி பாருங்க. இல்லை பிராண்ட் பேர் மட்டும் தான் சார் இல்லை, இதுதான் ஒரு குறை.
சூப்பர் சார். ஓகே ஓகே, பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க செக்ஸ்.
இது பாருங்க சார். கஸ்டமர் சொல்ற வார்த்தை நான் வந்து வெளியே போய் விசாரிக்க மாட்டேன்.
கண்டிப்பா
கஸ்டமர் சொல்ற வார்த்தை சார், நீங்க கொடுக்குற இந்த ஷர்ட்லாம் நம்ம ஏரியால 600 700 அப்படின்னு சொல்லி.
அதான் கண்டிப்பா விற்பாங்க சார். ஏன்னா கிட்ஸ் ரேட் அதிகமாக தான் போயிட்டு இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா வண்ணாரப்பேட்டையில பாத்தீங்கன்னா சூப்பரான கிட்ஸ் வேர் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஷாப்போட நேம் பாத்தீங்கன்னா அஹமது கிட்ஸ் வேர். நிறைய பேர் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, ரம்ஜான் வந்துட்டு இருக்க அஹமது கிட்ஸ் வேர்ல வந்து கலெக்ஷன் போடுங்க, ஆஃபர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நீங்க கமெண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. ஸோ ஃபைனலா நம்ம ரம்ஜான் சீசன்ல வந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோல செம்மையான ஆஃபர் வந்து கொடுக்க போறாரு. யாருமே கொடுக்காத ஆஃபர் அப்படின்னு சொல்லலாம். ஷர்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா 3 ஷர்ட் வந்து 999க்கு கொடுக்குறாங்க. எல்லாமே சூப்பரான குவாலிட்டி. இந்த மாதிரி ஷர்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. நான் உங்களுக்கு வீடியோல தெளிவா காட்டுறேன். ஸோ 3 ஷர்ட் வந்து 999 கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா இந்த co-ord set. So co-ord set பாத்தீங்கன்னா கிட்ஸுக்கு இருக்கு. ஸோ இது வந்து ஷார்ட்ஸ் ஷர்ட், காட் செட்டு. இது வந்து 4 வந்து 999 கொடுக்குறாங்க. அதே மாதிரி டி ஷர்ட்லயும் உங்களுக்கு காட் செட் வச்சிருக்காங்க. நார்மலா இது நீங்க வெளியே எடுக்கிறீங்க அப்படின்னா 350 அந்த மாதிரி ரேட்ல வந்து போயிட்டு இருக்கு. இங்க வந்து 4 காட் செட் வந்து ஜஸ்ட் 999க்கு கொடுக்குறாங்க. வேற லெவலான ஆஃபர், யாருமே கொடுக்காத ஆஃபர். இதெல்லாம் கண்டிப்பா இந்த ரம்ஜானுக்கு வந்து கிராப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம டி ஷர்ட் கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. டி ஷர்ட்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே 8 நீங்க எடுத்துக்கலாம். 8 டி ஷர்ட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 999. இந்த மாதிரி பயங்கரமான ஆஃபர்ஸ் வந்து இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ரம்ஜானுக்கு செம்மையான ஆஃபர் அப்படின்னு சொல்லலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் சார், வணக்கம் சார்.
ஹாய் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எஸ் சார், நல்லா இருக்கேன். நீங்க சார்?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார், ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஓகே, ரம்ஜான்லாம் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
சூப்பராக போயிட்டு இருக்கு சார்.
ஓகே, ஸோ ரம்ஜானுக்கு கண்டிப்பா ஏதாச்சும் நீங்க ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் வச்சிருப்பீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
என்னோட சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் உங்க ஷாப் வீடியோ கேட்டிருந்தாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ ரம்ஜானுக்காக தான் நானும் வெயிட்டிங்கு.
ஓகே ஓகே.
ஸோ என்ன கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கீங்க, ரம்ஜானுக்கு என்ன கொடுக்குறீங்க, டீட்டெயிலாக நம்ம மக்கள் சொல்லுங்க.
இப்போ வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு சார்.
சரி,
பேண்ட் ஷர்ட்லேருந்து இருக்குது, கார்கோஸ், வீட் சம்மர் யூஸுக்கு, ட்ராக் பேண்ட்டு, ஷார்ட்ஸ் எல்லாமே இருக்குது.
ம் ம் ஓகே ஓகே,
இப்போ வந்து ஆஃபர் ரம்ஜானுக்காக என்ன ஆஃபர்ன்றது இப்போ வந்து உங்களுக்கு வியூவர்ஸ்க்காக நாங்கள் காட்டு போகிறேன்.
ஆ கண்டிப்பா.
இந்த மாதிரி வந்து இது வந்து செட் ஐட்டம்.
ஓ, காட் செட்டு. ஆ ஓகே ஓகே.
ஆமாம்,
இதெல்லாம் என்ன சார், பிராண்டட் சர்ப்ளஸா இல்லை எப்படி சார்?
எல்லாம் branded surplus தான் சார். பிராண்டட். ஆமாம் ஆமாம்.
எல்லாமே ஓகே. என்ன ஏஜ்ல இருந்து சார் இது available?
இது வந்து 1 year to 4 years வரைக்கும் இருக்குது sir.
Okay, 1 year to 4 year co-ord set, T shirt, shorts, full and full branded surplus.
ஆமாம் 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 sir.
Okay, நல்லா இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம்.
Full and full brand sir.
ஓகே, சூப்பர் சார், எல்லாமே நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸு.
இது ராணி விலாஸ்க்காக பிரத்யேகமாக வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ண ஒரு ஆஃபர் இது.
ஆ ஆஃபரா? ஓகே, என்ன ஆஃபர் சார் இது?
இது ஆஃபர் வந்து 4 செட் வந்துட்டு சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா 300 சார்.
சரி.
ஓகேவா? இது வந்து 4 செட் நீங்கள் எடுக்கிறீங்களா, கிராப் பண்ணுறீங்கன்னா ஒன்லி வந்து 999 சார்.
ஆ ஆ அவ்வளோதான், 4 செட்டு 999?
ஒன்லி ட்ரிபிள் 4 set 999 sir.
ஓ சார், இதெல்லாம் 350 400 போயிட்டு இருக்கு.
இது கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
ஓகே, அப்போ செம்மையா இருக்கு இந்த ஆஃபர்.
ஆ ம் அதான்.
பாருங்க, இது 4 வந்து 4 கார்ட் செட் வந்து 999க்கு கொடுக்குறாங்க. நீங்க சிங்கிளா எடுத்தீங்கன்னா 300 ருபீஸ். ஸோ இது நல்ல ஆஃபர் இது.
ஆமாம் சார். ஆமாம், நம்ம தம்பி தான் பர்ச்சேஸ்.
<laughs> இவர் தான் பர்ச்சேஸா?
ஆமாம், இவர் தான் வந்து எல்லாம் அதை பார்த்து பார்த்து செலெக்ஷன் பண்ணுறது.
ஓகே ஓகே, எல்லாமே பாருங்க, எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்களேன். எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. மெயினா என்னன்னா branded surplus.
இது வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
ஸோ கிளாத் எல்லாம் செம்மையா இருக்கும்.
ரொம்ப இருக்கும். கிளாத் பற்றி சொல்கிற தேவையில்லை சார்.
ஆமா ஆமா, தெரியும்.
இது வந்து உங்களுக்கு பர்சனலி உங்களுக்கும் தெரியும் இந்த விஷயம்.
அதான் ரெகுலரா பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு உங்க ஷாப்பை பத்தி கண்டிப்பா தெரியும், சொல்ல தேவையில்ல.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
பாருங்க, எல்லாமே எவ்வளவு சூப்பரா இருக்கு.
இப்போ என்னுடைய நியூ கஸ்டமர்ஸ்க்கு அவங்க ரெகுலர் ஆயிட்டாங்க சார். ஃபர்ஸ்ட் பார்த்து வீடியோடைய கஸ்டமர் வந்து இப்போ எனக்கு ரெகுலர் ஆயிட்டாங்க.
ஓகே, ரெகுலர் ஆயிட்டாங்க. ஓகே,
இன்னும் வந்துட்டு நியூ நியூ கஸ்டமருக்கு வந்துட்டு நான் கொடுக்கறதுக்கு இது பிளான் பண்ணியிருக்கேன் சார்.
கண்டிப்பா. ஓகே ஓகே
இப்போ வந்துட்டு பூம் பூம் அப்படி சொன்னா இது வந்து பூம் ஆஃபர் சார். இது கார்ட் செட் நிறையா வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து கிடைக்காம இருக்கிற ஒரு பொருள்.
ஓகே. ஆ ஓகே.
நிறைய இடத்துல கிடைக்குது, ஆனா நிறைய கிடைக்க மாட்டேங்குது என்றதுனால தான் இது வந்து இப்போ உங்க ஃபுல்லா உங்களுக்கு நான் இறங்கி வச்சிருக்கேன்.
ஆ ஆ நிறைய கிடைக்க மாட்டேங்குது. ஓகே ஓகே ஓகே. இது என்ன கிளாத் சார் இது?
இது ரயான் சார். இது சம்மருக்காக ரயான்.
ரயான். ஓகே, சம்மருக்கு ஓ சூப்பர்.
இது ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப திக்கா இருக்கும்.
ரயான்லேயே கொஞ்சம் திக்கா இருக்கு, நல்லா இருக்கு.
ரொம்ப ரொம்ப திக்குனா சாஃப்ட் திக் இது.
அதான் சாஃப்ட். ஆமாம் ஆமாம், சம்மருக்கு நல்லா இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
ஓகே ஓகே
இதோட கலெக்ஷன்ஸ் பாருங்க சார் எப்படி இருக்கு.
ஓகே, எல்லாமே செம்மையா இருக்கு சார்.
இது ஷார்ட்ஸோட சார் வரும்.
எல்லாமே பாருங்க.
இது
ஓ, ஷார்ட்ஸோட தான். அதான் காட் செட்டு அந்த.
இதுவும் அப்படிதான் சார்.
ஆ ஆ ஓகே.
சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா 300, 4 பீஸ் எடுத்தீங்கன்னா ராணி விலாஸ் வியூவர்ஸ்க்காக 999.
ஆ ஐயோ சார், செம்ம ஆஃபர் சார்.
பாருங்க சார், ஒவ்வொரு பீஸ் நீங்க டச் அண்ட் ஃபீல் பண்ணி சொல்லுங்க.
ஓகே சார், செம்மையா இருக்கு. அதான் டச் பண்ணி சொல்லிட்டேனே, செம்மையா இருக்கு ரயானு.
ரொம்ப நல்லா இருக்கும் சார். இந்த பாருங்க sir, tie and tie.
Super sir. Collection பாருங்களேன், ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நல்லா அட்ராக்டிவாக இருக்கு கலெக்ஷன்ஸு.
இப்போ நாங்கள் போக போகிறது வந்து ஷர்ட் செக்ஷன்ல சார்.
Shirt okay, kurta okay.
இது kurta type sir, Ramzan special சரிங்களா?
ஆ
இதில் வந்துட்டு நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஓகே, கலர்ஸு இதெல்லாமே பிளெயினா நீங்கள் காட்டுனது?
ஓகேங்களா? இது இன்னும் வந்து 6-7 கலர் இருக்குது இதில். ஆமாம் ஆமாம், குர்தாலே பிளைனு, அதாவது குர்தால plain.
Okay, plain. Okay okay, plain
இது வந்து ரெகுலர் இப்போ ஆயிடுச்சு.
கண்டிப்பாக. ஓகே ஓகே, பேசிக்கு.
இது வந்து பேசிக் மாடல் சார். இது சாலிட் ஐட்டம் செக்ஸில் நீங்கள் just cloth touch and feel பண்ணி பாருங்க.
ஆ ஆ ஓகே,
இல்லை Brand பேர் மட்டும் தான் சார் இல்லை, இதுதான் ஒரு குறை சரிங்களா?
super sir. ஓகே. ஆ ஆ
மித்தபடி எல்லா ஃபீல் வந்து எல்லா எஃபெக்டிவ்ல வந்துட்டு பிராண்டுடைய எஃபெக்டிவ் இது.
ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ பார்க்கும்போது அதோட ப்ரீமியம் தெரியும், ரிச்னஸ் கண்டிப்பாக தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க செக்ஸு.
இது பாருங்க சார், இது பாருங்க.
இதுவும் நம்மளுக்கு 1 இயர்லேருந்து 4 இயர்ஸா சார்?
இது வந்து 7-8 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது சார் இது.
ஓ, 7-8 இயர்ஸ் வரைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே ஓகே.
ஓகேங்களா? இது ஜஸ்ட் பான்லேருந்து 7-8 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது.
ம் Okay okay okay.
இது நீங்கள் கேட்டு ரேட் கேட்கலையா சார்?
ரேட் என்ன சார்?
999 சார். காம்போ 3 எடுத்தீங்கன்னா 3 வந்து 999 தான்.
3 999 தானா? ஓ சார், செம்ம ரேட்டு சார் இது.
ஆமாம் சார்,
இது 400லேருந்து 500 இருக்கும் சார் வெளியே.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதுக்கு மேலே இருக்கும் சார்.
ஷோராக இருக்கும். ஆமாம் ஆமாம்,
கஸ்டமர் சொல்கிற வார்த்தை நான் வந்து வெளியே போய் விசாரிக்க மாட்டேன்.
கண்டிப்பாக.
கஸ்டமர் சொல்கிற வார்த்தை சார், நீங்கள் கொடுக்குற இந்த ஷர்ட்லாம் நம்ம ஏரியாவில் 600 700 அப்படி சொல்லி.
அதான் கண்டிப்பாக விற்பாங்க சார். ஏன்னா கிட்ஸ் ரேட் அதிகமாக தான் போயிட்டு இருக்கு. ஸோ பாருங்களேன், பா சூப்பராக இருக்குது சார் பிரிண்ட்டு.
இதோட ஃபினிஷிங் பாருங்க சார். ஃபினிஷிங் கிளாத் வைஸ் எல்லாமே நல்லா இருக்கும்.
டெனிமா?
இதுதான் டெனிம்.
டெனிமு.
இது டெனிம்காக தனியாக ஒரு ரேட்டு, 500 செக்ஷன்லாம் கிடையாது.
ஆ ஆ அப்படிலாம் எதுவுமே இல்லை, எல்லாமே ஒரே ரேட்டு தான்.
இது பாருங்க, இப்போ வந்து இந்த மாதிரி பாருங்க, மென்ஸ்ல இருக்கு வருது இல்லையா, அந்த மாதிரி நல்லா நல்லா இருக்கும்.
ஓகே சார், செம்மையாக இருக்கு சார். இது செம்ம திக்காக இருக்கு, நல்லா இருக்கு சார் கிளாத்து.
திக் இல்லாமல் சாஃப்ட் இருக்கும் சார்.
அதான் அந்த திக்னஸ்லேயே சாஃப்ட்.
சாஃப்ட் சாஃப்ட் இருக்கும்.
கண்டிப்பாக
இதை பாருங்க.
கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கு.
ம், கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். மூணு வந்து 999 தான்.
இது பாருங்க, இது தொட்டு சொல்லுங்க சார்.
ஓ சார், லைட் வெயிட் சார், நல்லா இருக்கும்.
இது இம்போர்ட்டட் ரயான் இது. ஆமா,
சம்மருக்கு செம்மையாக இருக்கும் அது. Super super. So Ramzan exclusive collections and best offer.
Best offer.
மூணு ஷர்ட்டு ஜஸ்ட் 999க்கு கொடுக்குறாரு
இது இந்த ஃபேப்ரிக் சொல்லுங்க சார்.
ரயான் சார்.
ஆமாம், அயன் போட தேவை கிடையாது.
நல்லா இருக்கு. ஆமாம், இது ஷிங்க் ஆகுமா சார் ரயான்லாம்?
எதுவுமே ஆகாது சார்.
எதுவுமே ஆகாதுல, வாஷபிள் தான்.
ஆல்ரெடி வாஷபிள், Already washable.
okay okay. இது பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க பையன் கையில. சூப்பர். எல்லாம் ரம்ஜானுக்கு செம்மையா இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ்லாம். நல்லா இருக்கு பாருங்க எல்லாமே. பிளைனு, பிரிண்டடு, செக்குடு, டெனிம் எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்கு. மூணு shirt just.
இதே மாதிரி இது Month group sir. இது
Okay, month group
month குரூப்லேயே வந்துட்டு உங்களுக்கு குர்த்தா டைப்.
கொடுத்தா. ஓ, மந்த்தில்.
சரிங்களா?
ஓகே, ஆ
ஆமாம், இதில் வந்து பிரிண்டட். இது ஜஸ்ட் பார்ன் இன்னைக்கு பிறந்திருக்காங்க சொன்னா கூட கொடுக்கலாம்.
கொடுத்துடலாம்.
சரிங்களா?
ஓகே.
அதுல இருந்து டபுள் பாக்கெட் கார்கோ
ஓ, சின்ன இதுலயே டபுள் பேக்கெட்டா சார்?
சார். இதுவும் வந்துட்டு 999 சார்.
மூணு சார்.
உங்களுக்கு உங்கள் வியூவருக்காக 999 சார்.
என்ன சார் சொல்றீங்க ரேட்டு?
கண்டிப்பாக சார். அது இல்லாமல் இந்த மாதிரி ஷார்ட்ஸு எல்லாம் பிராண்ட் ஷார்ட்ஸ் இதெல்லாம்.
ஆ ஓகே, எல்லாம் பிராண்டட் தான். ஓகே. ஆ ஓகே.
இந்த மாதிரி ஷார்ட்ஸ் ஐட்டமு. சரிங்களா?
ஆ
இந்த மாதிரி வந்துட்டு track pant item.
Track pant. Okay.
ஆமாம், எல்லாம் 8 இயர்ஸ் வரைக்கும் தான் சார் இருக்குது.
ஆ ஓகே
10 இயர்ஸ்க்கு இன்னும் நாங்கள் ப்ரோக்ராம் பண்ணல. எனக்கு வந்து இன்சஃபிஷியன்ட் ஆஃப் பிளேஸ்ன்றதுனால நான் 8 வயசு தான் நான் பண்ண முடியாது வந்து தெளிவாக.
ஓகே ஓகே
அதனால வந்து அபவ் 10 இயர்ஸுக்கு நம்ம ஏஜ் குரூப் நம்ம இப்போதைக்கு ட்ராப் பண்ணிருக்கோம்.
ஓகே. இங்கே கலெக்ஷன்ஸ் இல்லை.
இல்லை, நான் ஆமாம், அன்லிமிட்டெட்.
ஓகே, 8 வரைக்கும் அன்லிமிட்டெடு. ஓகே.
ஏன் அப்படி சொன்னால் அந்த பாருங்க, இந்த ஸ்கொயர் ஃபீட் ஏரியாவுக்கு ஒன் ஜஸ்ட் வந்து பார்ன் பேபிக்கு மட்டும் தான் பண்ண முடியும்.
ஆமாம்,
நான் இருந்தாலும் ரிஸ்க் எடுத்துட்டு 8 இயர்ஸ் வரைக்கும் பண்ணுறேன்.
அதான் அதான். ஆமாம் ஆமாம், பண்ணிடுவோம் கண்டிப்பாக.
அது தெளிவாக பண்ணுன்றதுக்காக ஜஸ்ட் ஒரு கிளாஸ் நீங்கள் பாருங்க. இது வந்து இன்னைக்கு பிறந்திருக்க குழந்தை பிறநாளுக்கு போடணும் அப்படி சொன்னாலும் இந்த மாதிரிலாம் இருக்குது.
ம் ம் போட்டுடலாம். Okay okay okay.
அவங்களுக்கு டிஷர்ட்டு இது வந்து நீங்கள் இல்லை காட் செட்டில் வந்துட்டு இது பாருங்க.
Cot set. Okay okay.
இது வந்து ஸ்லீவ்லெஸ் கூட இருக்கும்.
Super super.
நிறைய வெரைட்டிஸ் இருக்குது சார்.
ஷாப்பை விசிட் பண்ணால் எல்லாம் பார்க்கலாம் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ ஷாப்பில் வந்து கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கும். ஸோ உங்கள் ஷாப்பை பற்றி சொல்லவே தேவையில்ல, கலெக்ஷன்ஸ்லாம் பக்காவாக இருக்கும் சார். சார் ஃபைனலாக ஒரு அட்ரஸ் மட்டும் சொல்லிடுங்க சார்.
கண்டிப்பாக வாங்க சார்.
உங்கள் ஷாப்புக்கு எப்படி வரணும் கிளியராக நம்ம மக்களுக்கு சொல்லிடுங்க, புது சப்ஸ்கிரைபர்ஸ்.
ஓகே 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 ஓகே. இது எம்சி ரோட்ல வந்துட்டு மெயினான எம்சி ரோட்ல வந்து மெயின்லேயே தான் இருக்குது.
ஓகே.
இந்த டுவார்ட்ஸ் வந்து கலந்தர் மதீனா எழுந்து நீங்க வரீங்க, வீராசன் நீங்க வரீங்க சொன்னா கலந்தர் மதீனா தாண்டிட்டு 200 மீட்டர்ல லெஃப்ட் சைட்ல வரும்.
ம் ஓகே ஓகே. ஆ ஓகே
நீங்க ஜிஆர் ரோட்ல இருந்து வரீங்க அப்படி சொன்னா A to B Adyar Ananda பவனுடைய sweet கடை இருக்குது.
okay ஓகே
அது வந்து தாண்டிட்டு 200 மீட்டர் ரைட் சைட்ல இருக்கும்.
ஓகே ஓகே okay sir.
அதான் சார் நம்ம ஷாப் கடை.
இப்போ ஆமாம், கண்டிப்பாக கொடுத்துட்றோம்.
ரெண்டாவது டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நீங்க வந்து லொகேஷன் கொடுத்துருப்பீங்க. என்னோட ஸ்க்ரீன், என்னோட நம்பர் வந்து ஸ்க்ரீன்ல இருக்கும். நீங்க ஜஸ்ட் ஒரு hi message send me location சொன்னீங்கன்னா நான் லொகேஷன் வந்துட்டு நான் ரெடி அனுப்பிச்சிருவேன்.
ம் ம் ஓகே, அது கரெக்டாக இது பண்ணிடுவீங்க.
நீங்க டேரெக்டாக வந்துருங்க.
ஆமாம், வரத்துக்கு முன்னாடி உங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வந்தால் கொஞ்சம் அந்த எப்படி வரணும் கரெக்டாக கிளியராக சொல்லிடுவீங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா. இன்னொரு விஷயம் சார், இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் சார், இந்த மாதிரி டிஷர்ட் வந்துட்டு பிராண்ட் டிஷர்ட்.
ஆ ம் ஓகே.
சரிங்களா? அது வந்து 10 வயசு வரைக்கும் இருக்குது.
டிஷர்ட்டா?
ஆமாம், டிஷர்ட்.
Okay ஓகே. ஆ.
இது 8 டிஷர்ட்டு 1000 ரூபாய் சார்.
ஓ, 8 1000 ரூபாய் தானா?
8 டிஷர்ட் 1000 ரூபாய்.
ஓ,
அப்படியே இல்லைங்க 8 வேண்டாங்க, எனக்கு 4 வேணும் சொன்னால் 500 ருபீஸ், அவ்வளோதான் சார்.
500க்கு. ஓகே, சூப்பர் ஆஃபர் சார் இது.
இதை நீங்கள் ஜஸ்ட் டச் அண்ட் ஃபீல் பண்ணி சொல்லுங்கள் ஃபேப்ரிக் எப்படின்னு சொல்லி.
கண்டிப்பாக சூப்பராக இருக்குது சார்.
அதான் சார் நான் சொல்ல போனால், சுருக்கமாக சொல்ல போனால் இதில் வந்து ஒரு பிராண்ட் பேர் தான் இல்லை, இது அது அதே இது மட்டும் தான் ஒரு குறை.
கண்டிப்பாக. ஆமாம்,
மித்தபடி எல்லாம் பிராண்ட் ஃபினிஷிங் எல்லாம் வந்துட்டு பிராண்ட் ஃபேப்ரிக், பிராண்டில் யூஸ் பண்ணுற ஃபேப்ரிக் எல்லாம் மித்தபடி எல்லாம் இருக்கும், நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம் எல்லாமே வரும். 8 டிஷர்ட் வந்து 999.
ஆமாம் சார். இது வந்து சைஸஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 மாத குழந்தையிலேருந்து 3 மாத குழந்தையிலேருந்து உங்களுக்கு 10 12 வயசு வரைக்கும் இருக்குது டிஷர்ட்.
ஆ ஆ ஓகே, 12.
ஆமாம், அதுவும் அதே தான்.
ம்
8 பசங்க நீங்கள் 10 வயசுக்கு நீங்கள் கொடுப்பீங்களா 8 டிஷர்ட்னா 8 டிஷர்ட் நீங்கள் பசங்களுக்கு எடுத்துக்கலாம்.
ம் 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 ஆன்லைன் டெலிவரி இருக்கா சார்?
ம் ஓகே சார், கண்டிப்பாக இருக்குது சார், கண்டிப்பாக இருக்குது.
ஓகே. ஆ
ஆனால் சாட்டர்டே சண்டே மட்டும் கொஞ்சம் நாங்கள் பிஸியாக இருப்போம்.
ஓகே.
ரெண்டாவது இது இப்போ ரம்ஜானுக்கு பீக் ஜஸ்ட் வந்து 1 வீக் தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் ரம்ஜான் பீருக்கு நீங்கள் வந்து எப்போ வேணால் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம், நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணலாம், என்னோட இன்ஃபர்மேஷன் என்ன என்கொயரிஸ் இருக்குது சொல்லி நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே.
ரெண்டாவது வந்து நம்ம நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் காட்டுற வீடியோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் இப்போ நீங்கள் ஹோல்ட் பண்ணுங்க சார் சொல்லணும்னா நாங்கள் ஹோல்டு பண்ணிவிடுவோம்.
ம் ஓகே. ஆ
அந்த மாதிரி வந்துட்டு நம்ம கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 200 300 பீஸ் வந்து நம்ம ஹோல்ட் பண்ணியிருக்கோம்.
ஹோல்டு பண்ணிடுவீங்க. ம் ஓகே ஓகே ஓகே.
இப்போ வந்து டிஸ்பேச் தான் பண்ண வேண்டியதாக இருக்குது. இது வந்து மண்டே நாங்கள் டிஸ்பேச் பண்ணிடுவோம். அதே மாதிரி வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் பார்த்த உடனே நம்ம ஸ்டேட்டஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
மண்டே. ம்
சார் நீங்கள் என்னுடைய எங்கள் கான்டாக்ட் நம்பர் வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கோங்க என்ற பேரில் சொல்லி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா, நீங்கள் அகமது கிட்ஸ் என்ற பேரில் நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க, நான் உங்களுக்கு சேவ் பண்ணிக்கிறேன்.
ஓகே ஓகே. ம் ஓகே.
நான் பண்ணுறது எல்லாம் அப்டேட் இந்த ஸ்டேட்டஸ்ல அப்டேட் வந்து உங்களுக்கு வந்துடும்.
ஸ்டேட்டஸ்லாம் அப்டேட் ஆகிடும். ம்
நீங்கள் அதுக்கு பிற்பாடு நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து எனக்கு என்கொயரி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம்.
okay. Sure sir, sure sir.
ரொம்ப thanks sir.
Okay sir, thank you. Ramzan நல்வாழ்த்துக்கள் sir.
Thank you sir, thank you sir.
Thank you friends. நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். வேற லெவலான ஆஃபர்ஸ் வந்து வீடியோவில் கொடுத்துருக்காரு. அண்ட் நீங்கள் கலெக்ஷன்ஸும் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. செம்மையான கலெக்ஷன்ஸ், ஃபேப்ரிக்லாம் சூப்பராக இருக்கு. அஹமத் கிட்ஸ் வேர் பற்றி நம்ம சொல்லவே தேவையில்ல, ரெகுலராகவே நம்ம சேனல்ல வந்து போட்டுட்டு இருப்போம். ஸோ குவாலிட்டி ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கும். மெயினாக என்னன்னா ப்ரைசிங் வந்து யாருமே கொடுக்காத ப்ரைஸ் வந்து இங்கே கொடுப்பாங்க. ஸோ சூப்பராக இருக்கும். அதனால தான் அஹமது கிட்ஸ் வேருக்கு வந்து வீடியோ வந்து அத்தனை பேர் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ வீடியோ போடுங்க போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரம்ஜானுக்கு நல்ல ஆஃபர் கொடுத்துருக்காங்க. காட் செட்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையான ஆஃபர் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா 4 வந்து நீங்க 999க்கு எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி டிஷர்ட்லயும் நீங்க காட் செட் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் 4 இது வந்து 999 கொடுக்குறாங்க. நீங்க வெளியே எடுத்தீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன் 300 350 மேல தான் இருக்கும். பட் இங்க வந்து 4 பீஸ் வந்து ஜஸ்ட் 999க்கு கொடுக்குறாங்க. எஸ்பெஷலி ரம்ஜான் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக இந்த ஆஃபர் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம ஷர்ட் கலெக்ஷன்ஸ் நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லாமே செம்மையான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பாத்தீங்கன்னா 3 வந்து நம்மளுக்கு 999ல கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க நேர்ல வந்து விசிட் பண்ணீங்கன்னா இன்னும் கலெக்ஷன்ஸ் நீங்க பார்த்து எடுத்துடலாம். முக்கியமா என்னன்னா ஆன்லைன் டெலிவரி அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களால வர முடியலன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்க சீக்கிரமா ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. நீங்க அதுல இருந்து செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்க வீட்டுக்கு அழகா டெலிவரி பண்ணிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஜென்யூனான ஷாப்பு. நீங்க நம்பி ஆன்லைன்ல கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்க நேர்ல வாங்க. ஏன்னா நேர்ல வந்தீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்க பார்க்கலாம், டச் அண்ட் ஃபீல் பண்ணலாம். ஃபேப்ரிக் அதோட குவாலிட்டி எல்லாம் நீங்க செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஆஃபர்ல கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு லோ குவாலிட்டி அப்படின்னு நீங்க தயவு செய்து நினைக்கவே தேவையில்ல. குவாலிட்டி எல்லாம் எக்ஸலண்டா இருக்கும். நம்பி கண்டிப்பா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க சார் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. 100% உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பை.